ஓம் ஸ்ரீ பிரத்யங்கிரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரத்யங்கிரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
அன்பு பிள்ளையே, உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றால் மட்டுமே இந்த வராகி இன்று உன் கண்ணில் படுவேன். என் தங்கமே, உன் தாயானவள் உனக்கென்று சில திட்டங்களை வகுத்து வைத்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையை பற்றி என்றும் எனக்கு ஒரு கணிப்பு இருக்கிறது. இந்த கணிப்பினை நான் உன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்த போகின்றேன். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் செய்து கொடுத்து கொண்டிருக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ நிச்சயமாக உணர்ந்து கொண்டுதான் இருக்கின்றாய். ஆரம்பத்தில் உன்னால் நடந்ததை பற்றி புரிந்து கொள்ள முடியாமல் தவித்தாலும் இப்பொழுதெல்லாம் உனக்கு என்ன நடக்கிறது என்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. என் தங்கமே, நீ ஓரளவிற்கு இந்த வராகி உன்னை பற்றி என்ன நினைத்து கொண்டிருக்கின்றேனோ அந்த விஷயத்திற்குள், அந்த வட்டத்திற்குள் நீ வந்து விட்டாய். அப்படியானால் இனிமேல் உனக்காக நான் வைத்திருக்கின்ற அந்த திட்டத்தை செயல்படுத்திவிட வேண்டும் அல்லவா? இனி வேறென்ன உன் வாழ்க்கையில் இருக்கிறது? இதை செய்து முடித்து விட்டால் இனி உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்து என்ன நடக்க வேண்டுமோ அது சரியாக நடந்துவிடும். என் தங்கமே, ஒன்று எப்பொழுதும் நீ சிந்தித்து கொண்டே இருக்கின்ற விஷயம் உன்னுடைய எதிர்காலத்தை பற்றி, இன்னொன்று நீ சிந்தித்து கொண்டிருப்பது உன்னுடைய கடந்த காலத்தை பற்றி. கடந்த காலத்தில் இப்படியெல்லாம் நடந்ததனால் நம்முடைய எதிர்காலம் இப்படி ஆகிவிட்டதே என்று நீ பயப்படுகின்றாய். ஆனால் ஒரு விஷயத்தை மறந்துவிட்டாய். இந்த நிகழ்காலம் உனக்கு என்ன தந்து கொண்டிருக்கிறது என்பதை நீ மறந்துவிட்டாய். என் தங்கமே, சரியாக சொல்ல வேண்டும் என்றால் உனக்கான திட்டத்தை இப்பொழுதுதான் நான் செயல்படுத்த போகின்றேன். சரியான நேரத்தில் சரியான நாளில் அம்மா உன்னை சந்தித்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த நல்ல நாளில் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் நான் இதையெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். அந்த திட்டங்கள் ஒவ்வொன்றாக இன்று இரவில் இருந்தே செயல்படுத்தப்படும். என் குழந்தையே, உனக்கு என்ன வேண்டும் என்று என் முன்னால் நின்று நீ கேட்டாலும் அதை நான் உனக்கு சர்வ நிச்சயமாக கொடுப்பேன் என்பதை உணர்ந்துதானே என்னிடத்தில் வந்து நீ கேட்கின்றாய். தாமதமானாலும் தப்பாமல் நம் தாயானவள் நமக்கு கொடுப்பாள் என்று நீ நம்புகின்றாய் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய நம்பிக்கை இன்று என்னை உன்னிடத்தில் பேச வைத்ததோடு மட்டுமல்லாமல் உனக்கானது என்னவென்பதை அறிந்து அதை என் குழந்தைக்கு நான் செய்து கொடுக்கவும் திட்டமிட்டு விட்டேன். உனக்கானது உனக்கு வந்து சேரும். என் குழந்தையே, ஒரு வேண்டுதலை நீ தெய்வத்திடம் வைத்துவிட்டால் மட்டும் போதாது. தெய்வம் நமக்கு தரும் என்ற நம்பிக்கை கொண்டு ஓரிடத்தில் இருந்து விட்டால் மட்டும் போதாது.
நம்பிக்கை மட்டும் இருந்து எதையும் சாதிக்க முடியாது என்பதை புரிந்து கொள். நம்பிக்கை மிக மிக அவசியம். அதைவிட நீ என்ன விஷயத்தை என்னிடத்தில் கேட்கின்றாயோ அந்த விஷயத்தை அடைவதற்கு உன்னுடைய முயற்சி அது உனக்கு மிகவும் அவசியம். என் தங்கமே, இந்த அவசியத்தை நீ சரியாக புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் நீ மீள முடியாமல் அடைந்திருப்பாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்ல நிலையை அடைந்திருப்பாய். முயற்சிகளை குறைவாகவும் தெய்வ நம்பிக்கையை அதிகம் கொண்டு தெய்வத்தின் முன்னால் நின்று கொண்டிருந்தால் தெய்வம் உனக்கு என்ன கொடுக்கும்? அதற்கு மேல் அதை நடத்த வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்று விட்டு விடுவார்கள். ஏனென்றால் உன்னுடைய முயற்சி, உன்னுடைய உழைப்பு அங்கே எதுவும் இல்லாத பொழுது தெய்வம் உனக்கு எதை கொடுக்கும்? அம்மா, எனக்கு வயதாகி விட்டதே, இனிமேல் நான் எதை சாதிக்கப் போகின்றேன் அம்மா? இன்னமும் என் வாழ்க்கையில் நீ எதையும் தராமல் இருக்கிறாய் என்று சொல்கின்ற என் பிள்ளையே, நீ இதையெல்லாம் சாதிப்பதற்கு என்ன முயற்சிகள் செய்தாய்? எத்தனை உன்னுடைய உழைப்புகளை ஈடுபடுத்தினாய்? தெய்வ நம்பிக்கை என்றிலிருந்து உனக்கு வந்தது? என் தங்கமே, நான் கேட்பதற்கு இந்த மூன்று கேள்விகளுக்கும் சரியான பதில் உன்னிடத்தில் இருக்குமானால் நிச்சயமாக மிக விரைவாகவே உன்னுடைய வேண்டுதல் நிறைவேறப் போகிறது என்று அர்த்தம். என் தங்கமே, தெய்வம் ஒரு நாளும் தன்னுடைய குழந்தைகளிடத்தில் பாகுபாடு பார்ப்பது கிடையாது. யாரிடம் அதிகம் காசு இருக்கிறது, யாரிடம் பணம் இல்லை என்று அம்மா ஒரு நாளும் கவனிப்பது கிடையாது. எனக்கு தேவை என் குழந்தை வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டிருக்கின்ற முயற்சியோடு என் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கை மட்டும் போதும் இன்று என்றுதான் உன் தாயானவள் எப்பொழுதும் நினைப்பேன். யாருக்கெல்லாம் இவை சரியாக இருக்கின்றதோ அவர்கள் வாழ்க்கையில் நிச்சயமாகவே வெற்றி பெறுவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் இந்த விஷயத்தை நீ சரியாக புரிந்து கொள்வாயானால் நிச்சயமாக உன்னுடைய மனது எதை தேடுகிறதோ அது உன்னை தேடி வந்து சேரும். என் குழந்தையே, நல்லதை உனக்கு கொடுக்க உன் வராகி அம்மா நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நல்லதை உனக்கு நடத்தி கொடுக்க காத்து கொண்டிருப்பவள் உன் வராகி அம்மா நான் என்று உன்னிடத்தில் ஒவ்வொரு முறையும் ஆணித்தனமாக எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நான் உன்னை மீண்டும் மீண்டும் தேடியும் வந்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, ஒரு சில நாட்கள் நீ செய்கின்ற தவறினாலோ என்னவோ பல நாட்கள் அதையே நினைத்து வருந்துகின்றாய். இன்று நான் சொல்கின்ற இந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயம் எல்லாம் உன்னை மகிழ்விக்கத்தான் போகின்றது. உன்னுடைய கண்ணீருக்கு இனி ஒரு நாளும் வேலை இல்லை என்பதை புரிந்து கொண்டு இனி இந்த வராகி உன்னை தாளாட்டி வாழ்க்கையில் நல்லபடியான மனநிலைக்கு கொண்டு வர போகிறேன்.
என்றுமே அம்மாவினுடைய அன்பினை நீ பெற்று கொண்டிருக்கின்றாய் என்பதை முதலில் புரிந்து கொள். என் குழந்தையே, என்னுடைய அன்பு முதலில் உனக்கு வேண்டும் என்றால் அந்த நேரத்தில் நீ தெளிவோடு இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அம்மா ஏனோ தானோவென்று யாருக்கும் எந்த ஆசிகளையும் வழங்கிவிடுவது கிடையாது. எந்த ஒரு குழந்தைக்கு இப்பொழுது நேரம் சரியாக இருக்கிறதோ, எந்த ஒரு பிள்ளைக்கு இப்பொழுது வாழ்க்கையில் எல்லாம் சரியாக நடக்க காத்து கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கு எல்லாவற்றையுமே நான் விரைவாக நடத்தி கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, இனிமேலாவது இந்த வாழ்க்கையை பற்றிய பயத்தினை விடுத்து இனி என்ன நடந்தாலும் அது நமக்கு சந்தோஷம் என்பதை புரிந்து கொண்டு மன நிறைவோடு நீ இருந்தாலே போதும். நான் சரியான நேரத்தில் உனக்கென்று வகுத்திருக்கின்ற இந்த திட்டங்களை எல்லாம் செயல்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் இனி உன் வாழ்க்கையில் நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்கே என்பதையும் உனக்கு உணர்த்தி காட்டி விடுவேன். ஒவ்வொரு நாளும் என் பிள்ளை சந்தோஷத்தை மட்டுமே இனி அனுபவிக்கப் போகின்றாய். மனதில் இருக்கின்ற சோதனைகள் வேதனைகள் உன் மனதை கலங்க செய்கின்றது. இதற்கு மேல் என்னால் முடியவில்லை, என்னுடைய இதயம் வெடித்துவிடும், என்னுடைய தலை வெடித்துவிடும் என்று நீ சொல்கின்றாய். ஆனால் இவை எதுவுமே இத்தனை நாட்களும் உனக்கு வெடிக்கவில்லையே. அப்படியென்றால் நீ சரியானதை தேர்ந்தெடுத்து சென்று கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். உனக்கு வருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் அத்தனை பெரிதல்ல என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். என் தங்கமே, மனதிற்குள் உனக்குள் இருக்கின்ற இந்த தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் விட்டுவிட்டு இனி நம் வாழ்க்கை என்னவாக மாறப்போகிறது, வராகி வாழ்க்கைக்குள் வந்திருக்கின்ற பிறகு நமக்கு என்ன கவலை வேண்டி இருக்கிறது என்பதை நீ சரியாக நினைத்து விட்டால் போதும். என் பிள்ளையே, உன்னுடைய மனது முழுவதும் இனி சந்தோஷத்தால் நிரப்பி இருக்க வேண்டும். உன்னுடைய சந்தோஷத்திற்கு நான் என்றுமே பொறுப்பெடுத்துக் கொள்கின்றேன். அம்மாவின் அன்பினை பெற்றுவிட்ட உனக்கு நிச்சயமாக நல்ல உறக்கம் வர வேண்டும். யாருமே இல்லாமலேயே இருக்கிறார்கள் என்பதை பற்றி கவலைப்படாமல் அங்கே நிம்மதியாக உறங்குகிறார்கள். உனக்கு தெய்வம் துணையாக இருந்துவிட்ட பிறகும் கூட உனக்கு மட்டும் ஏன் இத்தனை தேவையில்லாத எண்ணங்கள்? உன்னுடைய தேவையில்லாத சிந்தனைகளால் உன்னை தேடி வருகின்ற தெய்வத்தை நீ விரட்டி விடாதே. என்னை உன் அருகில் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய பொறுப்பும் உனக்குதான் இருக்கிறது என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இன்று உன்னோடு தெய்வம் நிலை பெற்று நிற்கின்றதோ அன்று உன் வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு முழுமையாக கிடைத்துவிட்டது என்று அர்த்தம். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் பெறுவதற்கு என்று வேறு எதுவும் இல்லை. உன்னுடைய சந்தோஷம்தான் என்னுடைய சந்தோஷம் என்பதை புரிந்து கொண்டு நீ எப்பொழுதும் மன நிம்மதியோடும் மன சந்தோஷத்தோடும் இருக்க பழகு. என் அன்பு பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எப்பொழுதும் எதற்காகவும் கலங்காதே. நான் உன்னோடு இருந்து உனக்கான அனைத்தையும் நிச்சயமாக செய்து கொடுப்பேன். ஓம்
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.